கர்மவினை தீர்க்கும் ராஜயோக சாயி மந்திரிலிருந்து, அதாவது முப்பதாம் தேதி ஜூலை அப்படின்னாலே நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு தெரியுமா, நம்ம பாபா கோயம்புத்தூருக்கு வந்த நாள். நான் உனக்காக துவாரகாமாயிலே காத்து கொண்டிருக்கிறேன், அங்கு வந்து என்னை அழைத்து செல்னு கூப்பிட்டார் இல்லையா? அப்படி நம்ம துவாரகாமாய்க்கு போய் தானே பாபாவை அழைச்சிட்டு வந்தோம். நம்ம இப்போ கர்ம வினை தீர்க்கும் ராஜயோக சாயி அப்பாவை அவர் வந்த நாள் வந்து ஜூலை மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு வந்து பாபா நாற்பத்தெட்டு நாள் பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு சத்ரு சம்ஹார யாகம் பண்ணினோம் இல்லையா, கெனடி தியேட்டரில் வச்சு. அந்த யாகம் பண்ணிட்டு அவரை கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணின நாள் நம்ம கோவிலில் ஜூலை தேர்ட்டியத். அப்போ பாபா ஜூலை தேர்ட்டியத் உட்கார்ந்த நாள் இந்த நாள். ரெண்டு வருஷம் கழித்து இரண்டாவது ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு ஒரு வருடம், இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்து இரண்டாவது வருடம். இது பிரதிஷ்டா தினம்னு கொண்டாடுவோம். இப்போ பாபா அங்கே நம்ம உதயாஜி பாபாவை நன்னா பார்த்துக்கிறார். சுந்தரியம்மா, நிறைய நல்ல நம்ம சாயி அன்பர்கள் அங்கே நம்ம கோவிலில் ஆரத்தி மற்றும் அன்னதானம், பாபாக்கு நிவேதனம் எல்லாம் கொடுக்குறாங்க. என்னம்மா செஞ்சிட்ருக்கீங்கன்னு கேட்குறலா? இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த தேர்ட்டியத் போன வருஷமும் நம்ம செஞ்சோம், இந்த வருஷமும் நாற்பது கிலோ பேர்ச்சம்பளத்தை பாபாவுடைய இது வந்து இந்த பேர்ச்சம்பளம் வந்து துபாய் பேர்ச்சம்பளம். இது வந்து ஒரிஜினல் துபாய் பேர்ச்சம்பளம். இது இது நல்ல சாஃப்டாக இருக்கும். இந்த ஒரிஜினல் பேர்ச்சம்பளம் நமக்கு துபாயிலிருந்து ஒரு அன்பர் நமக்கு என்ன செய்கிறாருன்னா, அவர் என்னோடய ஃப்ரெண்டு, அவர் என்ன பண்ணுறாருன்னா இதை நமக்கு கொடுக்குறார். அதாவது நிறையா விலை இது, ஆனால் நமக்கு ஒரு அருமையான விலையில் நமக்கு கொடுக்குறாரு. அந்த விலை பாபாவுக்கான விலை. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த பெருச்சம்பள தானத்தில் எல்லாரும் பங்கு கொண்டு இந்த இதை சாப்பிட்றவங்க எல்லாரும் என்ன செய்வாங்க, இதை ஷீரணின்னு சாப்பிடுவாங்க இல்லையா? அவங்க எல்லாரும் நம்மளை வாழ்த்தும் பொழுது நம்ம புண்ணிய கர்மாக்கள் மேலோங்கி பாவ கர்மாக்கள் கீழிறங்கும். அதுக்காக தான் வருஷ வருஷம் முப்பதாம் தேதி ஜூலை மாதம் அது தானாக அமையும். நாம் யாருமே டிசைட் பண்ணுறதில்ல, தானாக அமையும். இந்த வருஷம் பாபாவுக்கான முப்பதாம் தேதி ஜூலை மாதம் பேரிச்சம்பளம் தான் ராஜகனி. அந்த கனியை எல்லாருக்கும் நிவேதனமாக பாபாவுக்கு ஃபஸ்ட்டு நிவேதனம் பண்ணிட போகிறோம். இப்போது இப்போ போக போகிறோம். போய் ச சேஜாரத்தி, அதாவது தூபஹாரத்தியில் நிவேதனம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிறவா எல்லாத்துக்கும் இதை அருட்பிரசாதமாக கொடுக்க போகிறோம். வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரசாதம் பாபாவுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு பிரசாதம் எல்லாருக்கும் கொடுக்கலாம். ஓம் ஜெய் சாய்ராம்.